Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி தமிழக பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் திரு மகேஷ் பொய்யாமொழி அவருடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு கல்வித்துறையில் எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக பெண்கள் பள்ளியிலிருந்து உயர்கல்விக்கு போயிருக்காங்க, இந்தியாவிலேயே அதிக பெண்கள் வேலை பார்க்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு தான், இந்தியாவிலேயே வந்து உயர்கல்வி அதிகமாக படிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான், இப்படி கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. இந்த தமிழ்நாடு அரசு வந்த பிறகு மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், இதன் மூலமாக கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளில் நூ முப்பது லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க. இந்த காலை உணவு திட்டத்தினால மாணவருடைய ஊட்டச்சத்து வளர்ந்திருக்கு, இதனால் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு இதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உண்மையில தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தான், காலகாலமாக அது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தான். ஆனால் திமுக ஆட்சி வந்த இந்த நான்காண்டு காலத்தில் கல்வித்துறை எந்த லட்சணத்தில் இருக்கு, இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடா அப்படிங்கிற கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு. நீங்க ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கல்வித்துறைக்கு இந்தியாவிலே ஒரு மாநிலத்தில் அதிகமான நிதி ஒதுக்கப்படுவது தமிழ்நாட்டில் தான். அதில் வேணா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லலாம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கப்படுது, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஒவ்வொரு ஆண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடின்னு நினைக்கிறேன். அப்புறம் நாற்பத்தி மூணு, அப்புறம் நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சுன்னு சொல்லி இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி நெருக்கி இந்த ஐந்து ஆண்டு முடிச்சா ரெண்டரை லட்சம் கோடி பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் அஞ்சு ஆண்டுகளை படிச்சுட்டு இதுவரைக்கும் ஒதுக்குனதை வச்சுக்கோ, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி பள்ளிக்கல்வித்துறைக்கு இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கி இருக்கிறது. இந்த ஒதுக்கின நிதியில என்னென்ன சாதிச்சிருந்தா இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு? எத்தனை புதிய பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கீங்க? புதிய பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்ட கட்டிடங்கள் எந்த லட்சணத்தில் இருக்கு? நேற்று துறையூர்ல சிங்களாந்தபுரம் அப்படிங்கிற ஊரில் கூடிய அரசு பள்ளியில ஒன்பதே மாதம் ஆன பள்ளியினுடைய மேற்கூரை இடிஞ்சி கீழே விழுந்துச்சு. இதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா?
தமிழ்நாட்டில் முப்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகள் இருக்கு. அதுல இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயில்றாங்க. இதுல கிட்டத்தட்ட இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி இழுத்து மூடப்பட்டுச்சு. குறிப்பா நீலகிரியில் பதினேழு தொடக்க பள்ளிகள், சிவகங்கையில் பதினாறு தொடக்க பள்ளிகள், திண்டுக்கல்லில் பதினெண்டு தொடக்க பள்ளிகள், சென்னை, மதுரை, கோவை என்று தலா பத்து தொடக்க பள்ளிகள் என இருநூத்தி ஏழு தொடக்க பள்ளிகள் மூடப்படுது. இதுக்கு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக சொன்ன பதில் என்ன தெரியுமில்ல? இந்த இருநூத்தி ஏழு பள்ளிகள் இருக்கிற சுற்றி சுற்றி ஏரியாவை சுத்தி ஐந்து வயது குழந்தைகளே இல்லை, புதிய மாணவர்கள் சேர்க்கை நடைபெறல, அதனால இந்த பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடுறோம். kalviyil sirantha tamil nadu. தமிழ்நாட்டில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளின்னு இருக்கு. அதாவது ஒரு தனியார் நடத்துவாங்க, அரசு வந்து உதவி கொடுக்கும். உதவி கொடுத்து அந்த தனியார் வந்து அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவதற்கு இது பண்ணுவாங்க. அங்கே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பெருசாக இருக்காது, அந்த ரொம்ப ரொம்ப குறைவான இருக்கும். அப்படி தமிழ்நாட்டில் எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கு. இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள், எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு அரசு உதவி பெறும் பள்ளிகள் இழுத்து மூடப்பட்டிருக்கு, மாணவர் சேர்க்கை இல்லாம. kalviyil sirantha tamil nadu. தமிழ்நாடு அரசு மாநில கல்விக் கொள்கையை வகுப்பதற்காக டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசராக இருந்த திரு முருகேசன் அவர்களை தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. இந்த குழு தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளுக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணி ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. இந்த அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேயே தமிழ்நாடு அரசு கொடுக்கப்படுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் தான், இருபத்தஞ்சு ஜனவரியில தான் தமிழ்நாடு அரசு அதுக்கு அப்ரூவல் கொடுக்குது. காலதாமதமாக கொடுக்குறாங்க. அந்த மாநில கல்விக் கொள்கை குழு சொன்னது என்ன தெரியுமில்ல? தமிழ்நாடு முழுமைக்கூடிய கிராமப்புறங்களில் அதிக அதாவது கிராமத்திலிருந்து பள்ளிக்கூடங்களுக்கு அதிக தூரம் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில், சில நகர்ப்புறங்களில் மாணவர்களுடைய கற்றல் இடைவெளி, முதல் தலைமுறை பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்திலிருந்து பள்ளிக்கூடங்களை படிக்கக்கூடிய மாணவர்கள், இந்த மாதிரி கிராமப்புறங்களிலிருந்து பள்ளிக்கூடங்களை படிக்கக்கூடிய மாணவருடைய கற்றல் இடைவெளி அதிகமாக இருக்குது. அதாவது நகர்ப்புறத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய கற்றல் திறனும் கிராமப்புறத்தில் முதல் தலைமுறை படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய கற்றல் திறனும் மிக மிக குறைவாக இருக்கிறது, இடைவெளி அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறைக்கு மாநில கல்விக் கொள்கையை வகுத்த ஒரு குழு அறிக்கையை கொடுத்துருக்குது. அதை சரி பண்ணுவதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை இப்போது நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இவர்கள் சொல்வது உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்ற மாநிலோடு ஒப்பிட்டு தமிழ்நாட்டில் இடைநீக்கமே இல்லைன்றாங்க. இடைநிற்றல் அப்படிங்கிறதே இல்லை, ஜீரோ தான் இருக்குன்றாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் வழி தேர்வை எழுதாம புறக்கணிச்சுக்கிறான். தன் தாய்மொழியான தமிழ் மொழியை எழுத முடியாம மாணவன், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் தேர்வை புறக்கணிச்சுட்டு வெளியேறான். இதுதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா? எப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் புதுசு புதுசா திட்டங்கள் அறிவிப்பாரோ, உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் அப்படிலாம் வந்து திட்டம் போடுறாரோ, அதே மாதிரி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில் மாதிரி பள்ளிகள், பாவடிவ பள்ளிகள், நம்ம ஊர் நம்ம ஸ்கூலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எண் எண்ணும் எழுத்தும், வயலும் வாழ்வு மாதிரி எண்ணும் எழுத்தும், அப்புறம் வந்து வாட்டர் இது என்ன சொல்கிறது, பெல், வாட்டர் பெல், தண்ணி குடிக்கிறதுக்குன்னு ஒரு பெல் அடிக்கணும் அப்படின்னு இப்படி புதிய புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வச்சார். அது எல்லாமே ஊடக செய்திக்காக மட்டும்தான். நம்ம ஊர் நம்ம ஸ்கூலு அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்குனாங்க. இந்த நம்ம ஊர் நம்ம ஸ்கூல் திட்டத்தில் எந்த மாதிரி அந்த திட்டம் பயன்பட்டுருக்கு அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாடுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி கொடுப்பாரா? சரி, இந்த நம்ம ஸ்கூல் திட்டத்தில் முன்னாள் மாணவர்கள்லாம் பணம் கொடுங்கன்னு சொன்னாங்களே, எவ்வளோ பணம் வந்திருக்கு, அதன் மூலமாக எத்தனை பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்கீங்க, எத்தனை பள்ளிக்கூடத்தை சீரமைச்சிருக்கீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை தர முடியுமா? இந்த நான்கு ஆண்டுகளில் போடப்பட்ட பட்ஜெட்டில் வந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடியை வைத்து புதிய பள்ளிக்கூடங்கள் எத்தனை கட்டியிருக்கீங்க, ஏற்கனவே இருந்த பள்ளிக்கூடங்களுடைய கூரைகள் எப்படி மேயப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் தருவீங்களா? சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் பெரிய வறுமை, பெரிய பஞ்சம், வெள்ளைக்காரன் ஆட்சி முடிஞ்சு போயிட்டான், பெரிய பொருளாதாரம் இல்லை, மக்கள்கிட்ட வறுமை இருந்துச்சு. அதனால பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்களை வர வைக்கணுங்கிறதுக்காக மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் கர்ம வீரர் கிங் மேக்கர் ஐயா காமராஜர் கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு அவர் கொண்டு வந்திருக்க ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா மாணவர்களை பள்ளிக்கூடத்துக்கு இழுக்கணும் அப்படின்னா அவனுக்கு அங்கே உணவு போட்டால் மட்டும் தான் வருவான். ஏன்னா சாப்பாட்டுக்காக அவன் ஆடு மேய்க்கிறான், மாடு மேய்க்கிறான், வேலைக்கு போகிறான், வேற வழி இல்லாமல் வந்து வெளியே நிற்கிறான். அப்போ அவனை பள்ளிக்கூடத்தில் இழுப்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அது சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டம், மக்கள் வறுமையில் வாடிய காலகட்டம், பஞ்சம், பசி, பட்டினி. ஆனால் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்துட்டீங்க. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்து அறுபத்தி ஏழு, திருப்பி எழுபத்தி ஒன்று, திருப்பி எண்பத்தி எட்டில் ஆட்சிக்கு வரீங்க, திருப்பி தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வரீங்க, திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வரீங்க, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு, ஆறு முறை தமிழ்நாட்டை ஆள்றீங்க. உங்கள் ஐயா கலைஞர் தமிழ்நாட்டை உருவாக்கி நவீன தமிழ்நாட்டுடைய சிற்பி நல்லா உட்காந்து செதுக்கினார்ல, அவர் செதுக்கின பிறகும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஏழையை ஒழிப்புன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஆச்சு. இன்னைக்கும் காலை உணவை நீங்கள் பள்ளிக்கூடத்தில் போட்டால் தான் மாணவன் வந்து சாப்பிட முடியுங்கிற நிலைமையில தான் அந்த மாணவருடைய பெற்றோர் இருக்காங்களா?
ஒரு தனி மனிதனுடைய வருமானம் உயர்ந்திருந்தால், நீங்கள் ஆட்சி செய்து தமிழன் தன்னிறைவு அடைந்திருந்தால் அவன் அவனுடைய பிள்ளைக்கு உணவினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாதா? அப்போ ஊட்டச்சத்து இல்லாமல் எங்கள் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா, ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க என்ன ஆட்சியை கொடுத்துருக்கீங்க? ஏன்னா அந்த பக்கம் பெற்றோர்களை வந்து டாஸ்மாக்கில் குடிக்க வச்சு அவங்க அப்பா அம்மா வேலைக்கு போக விடாம தடுத்து அவனை வந்து சோம்பேறி ஆக்கி அவனுடைய பணத்தை பூரா டாஸ்மாக்கு பிடுங்கிறீங்க. இங்க பிள்ளைகளுக்கு நான் காலையில உணவு போடுறேன்றீங்க. அவனை குடிக்க வச்சு குடிக்க வச்சு கொன்னா அந்த பிள்ளைகள் ஆதரவற்ற பிள்ளைகளாக தானே மாறும். அவன் சாப்பாடு போடாத நிலைமைக்கு தான் தள்ளப்படுவான். அப்போ நீங்க தானே சாப்பாடு போட்டு ஆகணும். இதை ஒரு பெருமையா அப்பனை பூரா குடிக்க வச்சுட்டு, ஆத்தாள பூரா குடிக்க வச்சுட்டு, பெற்றோர்களை பூரா குடிக்க வச்சுட்டு பிள்ளைகளுக்கு நான் சோறு போடுறேன்னு சொல்றது எவ்வளவு கேவலம். என்ன சோறு போட்டீங்க? அப்படி காலையிலே சிக்கன் மட்டன் வான்கோழி பிரியாணி போட்டீங்களா? உப்புமா, கிச்சடி, பொங்கல். அது மல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் மேயரும் உதயநிதி ஸ்டாலினும் தமிழ்நாடு முதலமைச்சரும் போகும்போது இருக்கிற பொங்கல் வேற, அவங்க போகும்போது போடுற கிச்சடி வேற, அவங்க போடும்போது போகும்போது இருக்கக்கூடிய தோசை வேற. ஆனால் மற்ற நாட்களை கொடுப்பது என்ன? தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறையில் இப்போ காலை உணவாக சரவணபவன் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை ஏ டு பி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? என்ன சாப்பாடு போட்டுருக்கீங்க? இது ஆரோக்கியமான உணவு, இது சத்தான உணவு, இது ஊட்டச்சத்து உணவு அப்படின்னு வெக்கமே இல்லாமல் வெளியே சொல்லுது இந்த உப்புமாவையும் கிச்சடியும். தனியார் பள்ளிக்கு நிகரான தமிழ்நாட்டுடைய அரசு பள்ளிகள் தரம் உயர்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லலாம். தனியார் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாதிரியான கல்வி கட்டமைப்பு அரசு பள்ளியில் இருக்கு. தனியார் பள்ளிக்கூடத்துக்குரிய கட்டட கட்டமைப்பு த அரசு பள்ளியில் இருக்கு. கழிவறை இருக்கா? தனியார் பள்ளிக்கூடத்தில் இருப்பது போல கழிவறை இங்கு உங்ககிட்ட இருக்கா? தனியார் பள்ளிக்கூடத்துக்குள்ள கட்டமைப்பு இருந்தால் எல்லாருமே அரசு பள்ளியில் சேர்த்துட்டு போயிடலாமே. ஏன் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போய் மாதம் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் ஃபீஸை கட்ட போகிறாங்க? எல்லாரும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஐஏஎஸ்லேருந்து, ஐபிஎஸ்லேருந்து, அமைச்சர்லேருந்து, எம்எல்ஏலேருந்து எல்லாரும் உடைய பிள்ளைகளையும் அரசு பள்ளியில் சேர்த்தலாம். அரசு பள்ளியில் பாதுகாப்பு இல்லை. திடீர்னு கட்டடம் விழுந்து கீழே விழுது, கழிவறை சுத்தம் இல்லை. இதையெல்லாம் போதைப் பொருள் கலாச்சாரம் தமிழ்நாடு பள்ளிக்கூடங்களில் அதிகரிச்சுக்கு. நான் சொல்லலை, தமிழ்நாடு காவல்துறை சொல்லுது. கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா எண்ணெய், கஞ்சா ஆயிலு, கஞ்சா பிஸ்கட்னு பள்ளிக்கூடத்தோட வாசலை சர்வசாதாரணமாக விற்கப்படுது. நாங்குநேரில் ஒரு மாணவன் ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறான். அப்படி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகுதான் தெரியுது தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பள்ளிக்கூடங்களில் சாதி ரீதியான அடக்குமுறை இருக்கு அப்படின்னு தெரிய வருது. இதை ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு குழு சமர்ப்பிக்குது. தமிழ்நாடு அரசு அந்த அறிக்கையின் மீது சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி அந்த நீதிபதி சந்துருவே சொல்ற நிலைமையில தான் பள்ளிக்கல்வித்துறை இருக்கு. இதுல கல்வியில் சிறந்த தமிழ்நாடா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட துறைகளில் அதிக பட்ஜெட் ஒதுக்கப்பட்ட துறையாக இருப்பதனால இந்த துறையில தான் அதிகமான முறைகேடு நடந்த குற்றச்சாட்டு இருக்கு. இந்த துறையில நிறைய ஊழல் நடந்திருக்கு, நிறைய கமிஷன் வாங்கி வாங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையும் கண்டுக்கிறது இல்லை, அமலாக்கத்துறையும் கண்டுக்கிறது இல்லை, எந்த துறையும் கண்டுக்கிறது இல்லை. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடியை என்னையா பண்ணீங்க? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டை நாலு வருஷத்துல மிகச்சிறப்பான உலகத்தரத்தில் நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்தோட போட்டி போட வேண்டாம், மகாராஷ்டிராவோட போட்டி வைக்க வேண்டாம், சிங்கப்பூர், மலேசியா, ஏன் லண்டன், அமெரிக்காவுக்கு இணையாக, ஆஸ்திரேலியாவுக்கு இணை இணையான டென்மார்க் இணையான ஒரு கல்வியை நாங்கள் கொடுத்துட்டோம்யா அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மையிலே கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நம்மளும் ராயல் சல்யூட் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிக்கு என்ன கணக்குன்னு தெரியல. இருநூத்தி ஏழு அரசு பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. எண்ணூறுக்கும் மேற்பட்ட அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளிக்கூடங்களை மேற்கூரை இடிந்து விழுகிறது. மாணவர்கள் உயிருக்கு பாதுகாப்பட்ட சூழல் இருக்காங்க. கழிவறை கூட சரியா இல்லை. இது எல்லாவற்றையும் தாண்டி அப்பட்டமாக வெளிப்படையாக பள்ளிக்கூடங்களில் போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரித்திருக்கிறது. சாதிய வன்மம் மாணவர்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருக்கிறது. இதை எதையும் தடுக்காம வெறுமனையா சொல்லுங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.